அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று வைகுண்ட ஏகாதேசி அன்று சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். ஏகாதேசி விரதம் இருந்த பலன் கிடைக்கும், சொர்க்கத்திலும் இடம் கிடைக்குங்க. அப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதேசி ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். வருடத்துல நம்மளுக்கு இருபத்தி ஐந்து ஏகாதேசி வந்தாலும் இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதேசிய வைகுண்ட ஏகாதேசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இதை வைகுண்ட ஏகாதேசி அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த ஏகாதேசி அன்று விரதம் இருந்து நாம பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும். அதனாலதான் வைகுண்ட ஏகாதேசி அப்படின்னு சொன்னாங்க. இத மோட்ச ஏகாதேசி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு அடுத்த பிறவி இல்லாமல் மோட்சத்தை அடையக்கூடியது. அதனாலதான் இத மோட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதேசி அன்று விரதம் இருந்து கண் விழித்து பெருமாளை யார் ஒருவர் விரதம் இருந்து முறைப்படி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் கிடைக்கும். ஆனா எல்லாராலையுமே இந்த விரதத்தை மேற்கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா பலராலையும் இந்த விரதத்தை வந்து இருக்க முடியாது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகள்ல நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறோம், நம்மளால சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளுக்கு நம்ம தள்ளப்பட்டு விட்டோம். அப்படி நாம விரதம் இருக்காவிட்டாலும் விரதம் இருந்தாலும் தாராளமாக இந்த எளிய மந்திரத்தை நீங்க சொல்லலாம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. நாம இந்த மந்திரத்தை சொல்வதினால் நம்ம ஏகாதேசி விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படின்னா எப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. இப்போ நாம ஏகாதேசி விரதம் அப்படிங்கிறது முதல் நாள்ல இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். வியாழக்கிழமை இரவு உணவை தவிர்த்து விட்டு வெள்ளிக்கிழமை முழுவதும் இன்று நீங்க உபவாசமாகத்தான் இருக்க வேண்டும். துளசி தீர்த்தத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு இரவு கண் விழித்து விட்டு மறுநாள் சனிக்கிழமை நீங்க பாரணை செய்ய வேண்டும். அந்த பாரணையில் இடம்பெறக்கூடிய காய்கறிகள் நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்ற ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருந்தாதான் நீங்க ஏகாதேசி விரதம் இருந்து முழு பலனையும் பெற முடியும். அப்படிங்கிறதுனால இந்த நெல்லிக்காய், அகத்திக்கீரை, சுண்டக்காய் இது மூன்றும் நீங்க சனிக்கிழமை விரதத்தை நிறைவு செய்யும் பொழுது உணவில் கட்டாயம் இருக்கக்கூடிய பொருட்கள். அதனால கண்டிப்பா இந்த மூன்று பொருட்களை நீங்க உணவுல சேர்த்து கொள்ள வேண்டும். நீங்க விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது இன்று மாலையோ காலையோ எந்த நேரத்தினால் இரவு பன்னிரண்டு மணி வரைக்கும் நாம தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ண வேண்டும். நீங்க மாலை நேரத்துல சொல்றீங்க அப்படின்னா வீட்டில் பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு கீழே ஒரு விரிப்பு விரிச்சு உட்கார்ந்து கொண்டு கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்கள். அந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக சங்கல்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்காக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இல்லை ஒரு சொந்த வீடு வேண்டும், என்னுடைய பெண்ணிற்கு திருமணம் விரைவில் நடக்க வேண்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது, இல்லை இந்த பொருள் இந்த விஷயம் நடந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிற ஒரே ஒரு பிரார்த்தனைய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்க பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் நீங்க வேண்டினது கிடைக்கும். இல்ல நீங்க வேண்டியது கிடைப்பதற்கு ஒரு சூழ்நிலைகளையும் ஒரு வாய்ப்பையும் இந்த மந்திரம் உருவாக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. பெருமாளை பொதுவாக நாம எதற்காக வழிபாடு செய்வோம்? நாமளும் பொன்னோடும் பொருளோடும் பெரும் செல்வந்தராக வாழ வேண்டும் அப்படிங்கிறதற்காகத்தான் நாம பெருமாளை வழிபாடு செய்வோம். மகாலட்சுமி வழிபாடு தனியாக செய்ய தேவையே கிடையாது. நீங்க பெருமாளை எந்த இடத்துல வழிபாடு செய்கிறீங்களோ கண்டிப்பா அந்த இடத்துல மகாலட்சுமி கண்டிப்பா அவதரிப்பாள். அதுவும் மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமையிலே நம்மளுக்கு இந்த வைகுண்ட ஏகாதேசி வருவது மேலுமே நம்மளுக்கு சிறப்பை அளிக்கக்கூடியது. கண்டிப்பா பெருமாளுக்கு உகந்த இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்கள். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நீங்க அங்கும் நீங்க இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணலாம். இல்லம்மா எங்களுக்கு கோவிலுக்கு போறதற்கு நேரம் கிடைக்கல, இல்ல காலையிலே நாங்க போயிட்டு வந்துட்டோம், இந்த மந்திரத்தை உங்க பூஜை அறையில பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வச்சுட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் உங்களுக்கு கொடுக்கறேன். மந்திரம் என்னங்கிறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நமக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணணும். ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு மறுபடியும் பெருமாள் கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை முன் வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இது மாதிரி இன்றைய நாள் யார் ஒருவர் பெருமாளுக்கு உகந்த இந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை நினைத்து பெருமாளை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்ப நான் வெளி ஊர்ல இருக்கிறேன், டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நாங்கெல்லாம் வீட்டுக்கு போறதற்கு ஒரு மணி ரெண்டு மணி ஆயிரும், விடிஞ்சிரும். இது மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல தனிமையா அமைதியா உட்கார்ந்துக்கோங்க. உட்கார்ந்துக்கொட்டு ஃபோனெல்லாம் அப்படியே இல்லை நீங்க சைலண்ட்லேயே இல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அனாவசியமாக யாருக்கிட்டையும் பேசுவதோ இல்லை வேறு ஏதாவது யோசிப்பதையோ நம்ம தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்துக்காக தீர்க்கமா ஒரு முடிவோட பெருமாளை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் கேட்டதை பெருமாள் கொடுப்பார். ஏன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்தவர் பெருமாள். பெருமாள் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணும் பொழுது கண்டிப்பா அவர் கை மேல நம்மளுக்கு பலன் தருவார். ரொம்பவே ஈஸியானது தாங்க. அதனால இதற்கு வந்து ரொம்ப மெமரி பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியமெல்லாம் கிடையாது. ரொம்பவே எளிமையான இந்த மந்திரத்தை இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளாக நீங்க சொல்ல வேண்டும். சொல்லி முடிச்சிட்டு அதற்கப்புறம் நீங்க அன்றாட வேலைகளை தாராளமாக பார்க்கலாம். டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, சொல்லலாமா? சொல்லலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பெருமாள் மந்திரத்தை வந்து சொல்லக்கூடாது. இன்றைய நாள் நீங்க அசைவம் சாப்பிடுவது பெரும் பாவத்தை ஏற்படுத்தும். அதனால கட்டாயம் முடிந்த வரைக்கும் யாருமே அசைவம் சாப்பிடாமல் பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். பெருமாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.